இன்றைக்கி வந்து நம்ம பட்டர் சிக்கன் தாங்க செய்ய போகிறோம். சப்பாத்தி, பூரி, புலாவுக்கு, அதுக்கப்புறம் இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். அந்த பட்டர் சிக்கன் தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஒரு 3/4 கிலோ அளவு சிக்கன் எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதை சேர்த்தாச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் இதை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்துட்டு காஷ்மீர் மிளகாத்தூள், கொஞ்சம் கலர் நல்லாயிருக்கும், அதுக்காக இதை எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள், அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் ஜீரகத்தூள். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் பெப்பர், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம் இதில். இப்போ இது கூடவே தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து ஒரு 150 ml அந்த அளவு எடுத்துக்கோங்க. தயிர் சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அதான் எல்லாம் போட்டாச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா கலந்தாச்சு. இது ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊற வச்சுக்கலாம். நீங்கள் சப்போஸ் நைட்டு செய்ய போகிறதுனா ஒரு 4-5 மணிக்கே ஊற வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது நான் வந்துட்டு இப்போ ஒரு 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இது நீங்கள் வந்து போன்லெஸ் தான் எடுக்கணுன்ட்டு இல்லை, நீங்கள் வந்து எலும்போடையும் எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஊறட்டும். இப்போ நம்ம பட்டர் சிக்கன் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அந்த வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வதக்கி அரைக்கணும். அது ஃபஸ்ட்டு இப்போ பட்டர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பட்டர் கூடவே கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 2 துண்டு பட்டை, ஒரு 3 லவங்கம், ஒரு துண்டு ஏலக்காய், இது வரைக்கும் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்துட்டு ஒரு 4 வெங்காயம் எடுத்திருக்கேன். அது ரஃபா சாப் பண்ணால் போதும், ரொம்ப நம்ம மெலிசெல்லாம் அரியணும்னு அவசியம் இல்லை, வதக்கி அரைக்க தான் போகிறோம். அதை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 2 பச்சை மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, அதை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அப்புறம் பூண்டு ஒரு 10-15 பல் பூண்டு ஃபஸ்ட்டு இது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே ஒரு 10 முந்திரி அதையும் சேர்த்துக்கிறேன். இது ஓரளவுக்கு நல்லா வதங்கட்டும்.
இப்போ இது கூடவே வந்துட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் இதை சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு 4 தக்காளி எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூடவே மசாலாலாம் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு சிக்கனுக்கு மட்டும்தான் தேவையான அளவு மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்தோம். இப்போ மசாலாக்கு மட்டும் ஒரு 3/4 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், அதே மாதிரி காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் தனியாத்தூள் ஒரு ஸ்பூன், அப்புறம் ஜீரகத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் இது வரைக்கும் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து இந்த மசாலாவும் இதோட நல்லா வதங்கணும், பச்சை வாசனைலாம் போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகணும், அதுக்காக தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ இது நல்லா வெங்காயம் தக்காளி வேகணும், மசாலாவும் பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா வெந்துருச்சு வெங்காயம் தக்காளியெல்லாம், இந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ இது நல்லா இது வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வந்து நம்ம மாற்றி அரைச்சிக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ இது ஆறட்டும். இப்போ வந்து நம்ம வதக்கி வச்ச மசாலா ஆறத்துக்குள்ளே சிக்கனை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சம் எண்ணெய். நீங்கள் ஃபுல்லாக பட்டரில் கூட செய்யலாம், நான் பாதி பட்டர் பாதி எண்ணெயில் செய்கிறேன். இப்போ இதில் வந்து சிக்கன் சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் ஃபஸ்ட்டு ஊற வைக்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்க்கல, மறந்துட்டேன். அதனால இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்து தான் ஊற வச்சுருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்து நல்லா வேகிற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா ட்ரை ஆகணும், அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆகணும், ட்ரையாக ரோஸ்ட் ஆகணும். பாருங்கள், சிக்கனில் தண்ணி விட்டு வரும், அந்த தண்ணியெல்லாம் சுண்டி போயிட்டு நம்மளுக்கு இந்த அளவு ட்ரையாக இருக்கணும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பட்டர் சிக்கன் செய்யலாம். அது ஃபஸ்ட்டு இப்போது ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக எண்ணெய். இப்போ இதில் ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 லவங்கம். இப்போ பட்டை லவங்கம்லாம் அதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு இதில் வந்து நம்ம மசாலா அரைச்சோம் இல்லையா, நல்லா ஆற வச்சு அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்தாச்சு. இது வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதில் வந்து ஃபில்டர் பண்ணிக்கணும். இப்போ வந்து இதுலேயே தண்ணி சேர்த்துக்கிட்டு அதையும் நல்லா ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஜாரில் தண்ணி ஊற்றி அலசி இதில் சேர்த்துருக்கேன்.
ஃபில்டர் பார்த்து நீங்கள் ஃபில்டர் பண்ணிங்கன்னா வந்துட்டு நம்மளுக்கு அந்த கிரேவி வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். எந்த திப்பியும் இருக்காது அதில். இதில் ஃபில்டர் பண்ணிட்டோம்னா இதை பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். அதனால ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அதான் இப்போ நல்லா ஃபில்டர் பண்ணியாச்சு. எவ்வளோ இருக்குது பாருங்கள். அது நம்மளுக்கு வடிகட்டினோன்னே இப்போ அதை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த கிரேவி வந்து இப்போது ஒரு கொதி வரட்டும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு. சிக்கனுக்கு ஆல்ரெடி அதில் சேர்த்துருக்கோம், கிரேவிக்கு மட்டும்தான். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். ஆல்ரெடி நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம், அதனால ஒரு 2 கொதி மட்டும் வரட்டும். இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம வறுத்து வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கலர் எடுக்கும். இது ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். சிம்மில் வச்சுருங்க, ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஸ்பூன் அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை எதுவாக இருந்தாலும் ஓகே தான். இதை சேர்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு இனிப்பு எல்லாம் சேர்த்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா, அதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி எடுத்திருக்கேன், அதையும் கொஞ்சம். இப்போ இது கூடவே நல்லா கொத்தமல்லி வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி வேண்டாம், ஆப்ஷனல் தான். அதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ லாஸ்ட்டாக ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இது கூடவே கொஞ்சம் லாஸ்ட்டாக வெண்ணெய் சேர்த்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு எடுத்து பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு பட்டர் சிக்கன் ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு சூப்பரான ஒரு பட்டர் சிக்கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நான் சப்பாத்தி வச்சு அதோட தான் செய்ய போகிறேன். சூப்பராக இருக்கும் சப்பாத்திக்கு. சப்பாத்தி மட்டும் இல்லை, பூரி, அதுக்கப்புறம் புலாவ், இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Thanjai kitchen galattaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.